ஹாய் ஹலோ மக்களே, welcome to நம்ம சத்தியம் பிளாட்ஸ். OMRல ரெசிடென்ஷியல் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காக ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இன்னைக்கு நம்ம சேனலில் கொண்டு வந்திருக்கோம். நம்ம ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, VIT காலேஜ்லேருந்து ஜஸ்ட் 10 மினிட்ஸ்லேயே போகக்கூடிய டிஸ்டன்ஸில் தாங்க அமைஞ்சிருக்கு. நம்ம ப்ராப்பர்ட்டிலேருந்து ஜஸ்ட் 550 மீட்டர் டிஸ்டன்ஸில் Prince Doctor K Vasudevan Engineering College, 450 metre டிஸ்டன்ஸில் பொன்மார் பஸ் ஸ்டாண்டும் அமைஞ்சிருக்குங்க. நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்துலேயே தாகூர் மெடிக்கல் காலேஜ், செட்டிநாடு ஹாஸ்பிட்டல், த மெரினா மால்னு இன்னும் நிறைய அம்யூனிட்டிஸ் அமைஞ்சிருக்குங்க. லேண்ட் சைஸ்னு பார்த்தீங்கன்னா, 1735 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 1857 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் மொத்தமாக நாலு பிளாட்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு டிடிசிபி அப்ரூவலும் 100% லீகல் கிளியர் டாக்குமெண்ட்ஸும் இருக்குங்க. நீங்கள் டாக்குமெண்ட்ஸை வாங்கி வெரிஃபை பண்ணாலும் நாங்களே டாக்குமெண்ட்ஸை தருவோங்க. பேங்க் லோனை பற்றி உங்களுக்கு எந்த கவலையுமே வேண்டாங்க. 80% வரைக்கும் பேங்க் லோனுமே நாங்களே அரேஞ்ச் பண்ணி தரோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு நல்ல குடியிருப்புக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கிறதால நீங்கள் பிளாட்டை வாங்கி உடனே கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணிக்கலாங்க. இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் இன்னும் ஒரு 4 டு 5 இயர்ஸில் உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைக்குங்க. ஸோ மிஸ் பண்ணிடாமல் உடனே ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணி இந்த பிளாட்டை உங்கள் பேரில் புக் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலில் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you everyone.